வணக்கம் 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 நண்பர்களே. senthilbalaji அவர்கள் கைது செய்வதற்கு முன்பாக ஒரு டெண்டர் ஒன்றை வாங்கியிருக்கிறார். மின்சாரத்துறை அமைச்சராக இருக்கும் பொழுது 5000 டாஸ்மார்க் இருக்கிறது. நமது senthilbalaji அவர்கள் அதில் 1000 கோடி முறைகேடு செய்ததாகவும் சட்டத்திற்கு புறம்பாக முதல்வர் ஸ்டாலின் அவர்களிடம் அதை அனுப்பி வைத்ததாகவும் தற்பொழுது உளவுத்துறை கண்டுபிடித்துள்ளது. மேலும் நேற்று நடந்த விசாரணையின் பொழுது, அதாவது ஒரு நாளைக்கு 2 மணி நேரங்கள் senthilbalaji அவர்களிடம் விசாரணை செய்யலாம். இந்த நிலையில்தான் தற்பொழுது நேற்று மாலை senthilbalaji அவர்களிடம் அமலாக்கத்துறை விசாரணை நடத்தினாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த உண்மை வெளிவந்ததன் காரணமாக வந்து பார்த்திங்கன்னா சிக்கியிருக்கிறார் நமது முதல்வர் ஸ்டாலின். இன்றே நாம் கூறலாம், 1000 கோடி தற்பொழுது மின்சாரத்துறையில் ஊழல் செய்து தமிழக மக்களிடம் அதற்கான வரி பணத்தை அதிகப்படுத்தி 1000 ரூபாய் வரக்கூடிய இடத்தில் 3000 ரூபாய் கரண்ட் பில் வந்ததாக காட்டுகிறார் என்று பல குற்றச்சாட்டுகளும் தமிழக மின்சாரத்துறையின் மீது வந்த வண்ணம்தான் இருக்கிறது. ஆனால் தற்பொழுதுதான் அதற்கான முழுமையான தகவல்கள் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. நாம் இதை சற்று யோசித்து பார்க்க வேண்டும். senthilbalaji அவர்கள் கைது செய்ததோ அதிமுகவில் ஊழல் செய்ததன் காரணமாக 2 கோடி அதாவது 2 கோடி வாங்கி வேலை வாங்கி தருவதாக 150 பேரிடம் ஏமாற்றியிருக்கிறார் நமது senthilbalaji அவர்கள். ஆனால் அந்த பணத்தை திருப்பி பணத்தை திருப்பியும் கொடுத்துட்டாரு. ஆனால் அவர் மீது வழக்கு பதிவு செய்து தற்பொழுது 2023வது ஆண்டில் விசாரணையும் செய்யப்பட்டு வருகிறது. ஆனால் அதிமுகவில் செய்த ஊழல்களை பற்றி கேட்காமல் திமுகவில் நடைபெற்று கொண்டிருக்கின்றன ஊழலை பற்றி தான் கேட்டு வருகிறார்கள் என்றும் அதிகாரியின் மீது திமுக குற்றச்சாட்டுகளை மழுப்புகிறது. அதை திமுகவில் செய்த, அதாவது அதிமுகவில் செய்த ஊழலை விட திமுகவில் செய்த ஊழல் தான் அதிகம் என்று குறிப்பாக செந்தில் பாலாஜியிடமிருந்து கைப்பற்றப்பட்ட ரகசிய டைரியின் மூலமாகத்தான் அவரிடம் கேள்விகளை கேட்கப்பட்டு வருகின்றார்கள். இந்த ஒரு தகவல் யார் சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, அரசியல் வட்டாரங்களில் இந்த மாதிரி ஒரு தகவல் பேசப்பட்டு வந்துட்டுருக்கு. இந்த நிலையில்தான் 1000 கோடி முதல் ஸ்டாலின் அவர்களிடம் கொடுத்திருப்பதாகவும் நிரூபிக்கப்பட்டால் முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு செந்தில் பாலாஜியின் நிலைமைதான், senthilbalaji பக்கத்தில், அதாவது புழல் சிறையில் அடைக்கப்படுவது உறுதிதான் அப்படின்ற தகவலும் கிடைக்கப்பட்டிருக்கிறது. முழுமையான தகவல் அனைத்தும் இன்று மாலைக்குள் வெளியிடப்படும். ஒட்டுமொத்த இந்தியாவும் தற்போது தமிழகத்தை பார்த்து தான் இருக்கிறது. ஏனென்றால் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இதுவரை senthilbalaji அவர்களின் அமைச்சர் பதவியை பறிக்காமல் இருந்ததற்கு இதுதான் காரணமா? முதல் ஸ்டாலின் அவர்களை காப்பாற்ற வேண்டி senthilbalaji அவர்கள் பல உண்மைகளை கூறாமல் இருந்தால் ரகசிய டைரி இடம்பெற 1000 கோடி பற்றி முழுமையான தகவல் தற்கொலைக்கு senthilbalaji அவர்களை கூறிவிட்டதாகவும் 1000 கோடி முறைகேடு தற்பொழுது வெளிவந்துவிட்டது. அது மட்டும் இல்லாமல் senthilbalaji அவர்கள் யாருடன் தொடர்பு வைத்திருந்தார், இதற்கு யாரெல்லாம் பினாமி என்ற அனைத்து தகவல்களும் கைப்பற்றப்பட்ட பிறகுதான் senthilbalaji அவர்கள் உட்பட பல பேர் வந்து பார்த்தீங்கன்னா இதில் கூண்டோட சிக்குவார்கள். அது மட்டுமல்லாமல் முதல்வர் ஸ்டாலின் அவர்களும் இதில் கைது செய்வது, சிறையில் அடைக்கப்படுவார் என்ற ஒரு சந்தேகம் எழுந்த வண்ணம் இருக்கிறது. ஒருவேளை கைது செய்யப்பட்டால் தமிழகத்தில் உள்ள எல்லா இடங்களிலும் கலவரம் ஏற்படும் இது அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. ஸோ அனைத்து ஆதாரங்களும் ஸ்டாலின் அவர்களுக்கு எதிராக இருக்கும் பட்சத்தில் கைது செய்வது உறுதிதான் என்று சவுக்கு சங்கர் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார். இந்த தகவல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.